சுற்றுச்சூழலை பாதிக்கின்ற வகையில் தொழிற்சாலைகள் இயங்கினால் அதனை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க சிறப்பு அதிகாரிகள் கொண்ட குழு அமைக்கப்படும். தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் பேட்டி. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றியம் தண்டலம் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் பசுமை தமிழ்நாடு இயக்கம் திட்டத்தின் கீழ் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. சுற்றுச்சூழல் வனத்துறை முதன்மை செயலாளர் செந்தில்குமார் இதற்கு தலைமை வகித்தார். இந்த திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் வனப்பரப்பை அதிகப்படுத்தவும் பசுமை போர்வையை விரிவுபடுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழக சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துறை அமைச்சர் வி மெய்யநாதன், வனத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் உள்ளிட்டோர் பங்கேற்று பசுமையை மீட்டெடுக்கும் வகையில் மரக்கன்றுகளை நடவு செய்து திட்டத்தை தொடங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
காலநிலை மாற்றத்துறை மற்றும் வனத்துறையுடைய அரசு முதன்மை செயலாளர் முனைவர் திரு செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த விழாவினுடைய தொடக்கமாக நமது மாண்புமிகு தமிழக வனத்துறை அமைச்சர் அவர்கள் அவர்களோடு இணைந்து இந்த இரண்டாம் ஆண்டு பசுமை தமிழக திட்டத்தினை தொடங்கி வைத்திருக்கிறோம். முதலமைச்சருடைய மேலான திட்டத்தின் அடிப்படையில் கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஏழு கோடி மரங்கள் நடவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் கிட்டத்தட்ட பத்து கோடி மரங்கள் நடவு செய்வது, அதற்கான திட்டப்பணிகள் மேற்கொள்வதென இன்றைக்கு முடிவெடுக்கப்பட்டு அதனையும் தொடங்கி வைத்திருக்கிறோம். குறிப்பாக இன்றைய நாளில் மட்டும் தமிழ்நாடு முழுவதுமாக மாவட்டத்திற்கு ஆயிரம் மரங்கள் வீதம் நடவு செய்யப்பட்டு முப்பத்தெட்டு மாவட்டங்களில் முப்பத்தெட்டாயிரம் மரக்கன்றுகள் இன்றைக்கு நடவு செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் விவசாயிகள், பல்வேறு அரசு அலுவலகங்கள், தனியார் கல்லூரிகள், அரசு கல்லூரிகள் யார் வேண்டுமானாலும் மரக்கன்றுகளை பெறுகின்ற திட்டத்தினையும் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம். இலவசமாகவும் மரக்கன்றுகள் இந்த திட்டத்தின் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் முதலமைச்சருடைய கனவு திட்டமான இந்த திட்டம் இருபத்தி மூன்று சதவீதத்திலிருந்து தமிழ்நாட்டுடைய வனத்துடைய பரப்பு முப்பத்தி மூன்று சதவீதமாக உயர்த்த வேண்டும். அந்த இலக்கை நோக்கி நாம் இன்றைக்கு இந்த திட்டத்தினை தொடங்கி வைக்கிறோம் தொடங்கி வைத்திருக்கிறோம். முழுமையாக இந்த திட்ட திட்டத்தினை பொறுத்த வரைக்கும் நாட்டு மரங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய மரங்களுக்கு மட்டுமே முன்னுரிமை வழங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது உங்களுடைய கேள்வியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீபெரும்புதூர் முழு முழுவதுமாக இன்றைக்கு நிறைய தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. குறிப்பாக இன்றைக்கு இந்த பகுதியில் திடக்கழிவு மேலாண்மை பொறுத்த வரைக்கும் மிக கவனமாக கையாண்டு வருகிறது. நீர்நிலைகளில் கழிவுகள் கலக்காத வகையிலும், அதேபோல் இந்த ஸ்கிராப்பை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் கண்காணித்து எந்தவித சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாமல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அப்படி ஏதாவது எங்கேயாவது அது போன்று இருந்தால் தொடர்ந்து கண்காணிக்கப்படும். நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பகுதியை நேரடியாக எல்லா இடங்களிலும் ஆய்வுகள் மேற்கொண்டு அதற்கான திட்டங்களை ஒவ்வொரு தொழிற்சாலைகள், குறிப்பாக ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரிக்கு நாம் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீர்நிலைகளை அந்த கழிவுகள் கலக்காத வரைக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி இங்கே இருக்கிற ஒவ்வொரு தொழிற்சாலைகளும் மரங்களை வளர்க்க வேண்டும், நாட்டு மரங்களை வளர்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறோம். நிறைய தொழிற்சாலைகள் அவர்கள் தொழிற்சாலை வளாகம் அருகில் இருக்கின்ற இடங்களை மரங்கள் அதிகமாக நடவு செய்து வளர்க்கப்பட்டு வருகிறது. எந்த இடத்திலும் சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவில் தொழிற்சாலை இயங்குவதற்கு அத்துறையினுடைய அதிகாரிகள் நேரடி கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேவைப்படால் சிறப்பு.